நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில்.
ஆசிரியர் பெருந்தகைகளுக்கும் அவையின் முன்னே அமைந்திருக்கும் மாணவ செல்வங்களுக்கும் என சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு, தாமதமாக வந்தமைக்காக உங்ககிட்ட முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த ஒரு விழா நடக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதற்காக எவ்வளோ முயற்சி எடுக்கணும், எவ்வளோ கஷ்டப்படணும், எவ்வளோ அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இவங்க சுற்றி சுற்றி ஃபோன் நம்பரை வாங்கி ஒவ்வொரு வீட்டுக்காக வந்து அழைச்சி இவ்வளவு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், நிச்சயம் இவங்களால் இந்த சமுதாயத்தை கட்டமைக்க முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு வந்துச்சு. அந்த வகையில் இவங்கக்கிட்ட நான் வரும்பொழுது கூட நான் சொன்னேன், சுதந்திர காலத்தில் இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைய லட்சிய இந்தியாவை உருவாக்க நாம் அனைவரும் செயல்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நல்லோர் வட்டம் என்ற ஒரு அமைப்பில் நான் 25 ஆண்டுகளாக ஆரம்ப காலம் முதல் இன்று வரை நல்லோர் வட்டம் என்ற அமைப்பில் நான் செயல்பட்டுக்கிட்டு வரேன். தலைவர் கிடையாது, செயலாளர் கிடையாது, பொருளாளர் கிடையாது, ஜீரோ பட்ஜெட்டில் அந்த இயக்கம் நடந்துகிட்டு இருக்குது. எல்லாருமே பொறுப்பாளர்கள். அந்த மாதிரி தான் இங்கே ஒவ்வொருத்தர் மாணவர்கள் எல்லாரையும் பார்க்குறேன், பொறுப்பாளர்களாக தான் நான் பார்க்குறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதில் என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் இந்த லட்சிய சமுதாயம் உருவாக அனைவரின் ஒத்துழைப்பை நல்க வேண்டும். நான் என்னை வந்து முஸ்தாக்கும் ஐயூப்பும் கூப்பிட வரும்போது நான் சொன்னேன், நீங்கள் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்களே, இப்போ சமுதாயத்துக்காக என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்ன அப்படி மாணவ மாணவிகளுக்கு எஜுகேஷன் உதவி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கூட நான் அவங்கக்கிட்ட இந்த ஒரு வார்த்தையை சொன்னேன், சாதி மத வேறுபாடு இன்றி யாருக்கு கல்வி உதவித்தொகை தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு உதவுங்கள், இது உங்களுடைய கடமையாக எப்பொழுதும் செய்யுங்கள் என்று கூறினேன். அதை தொடர்ந்து இந்த நல்ல சமுதாயம் அமைய அனைத்து மாணவர்களும் பாடுபட வேண்டும், அதற்காக முயற்சிக்க வேண்டும் என்று கூறி உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்வுக்காக எவ்வளவோ சிரமத்திற்கிடையில் எங்களை எல்லாம் அழைத்து இந்த நிகழ்வை நடத்திய மக்கள் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ஜோதி டீச்சர் அவர்கள்.
5 நிமிடங்கள் குறையாமல் பேச வேண்டும்.
என்னுடன் பணியாற்றிய சக ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் இன்னும் வந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் நான் இங்கு வேலை பார்த்தது எப்படின்னா, TS Abdul Salam அவர்கள், நான் ட்ரைனிங் முடித்து ரிசல்ட்டே வரலை. அப்போ வீட்டுக்கு வந்து அப்பா வந்து ஈஓவாக இருந்தாங்க. அவர் TS Abdul Salam வந்து கரஸ்பாண்டண்ட்டாக இங்கே இருந்தார் ஹைஸ்கூலில், பிரசிடெண்ட்டாக இருந்தார் பஞ்சாயத்து போர்டில். அப்போ வந்து என்ன சொன்னார், உன் பொண்ணு டீச்சர் ட்ரைனிங் படிச்சிருக்கு, எங்கள் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் இல்லை, அனுப்பி வை அப்படின்னு. என்னப்பா ரிசல்ட்டே வரல அப்படின்னு. வராட்டி என்ன 6 7 8 பிள்ளைக ஆசிரியர் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்க. அப்படி அங்கே போய் 3 மாதம் கழித்து தான் கெசட்டில் ரிசல்ட்டு வந்து அந்த சம்பளத்தை நான் கையில் வாங்கினேன். அப்படிப்பட்ட அந்த தாளாளரை என்னால் வாழ்க்கையில் மறக்க முடியாது. எனக்கு பணி கொடுத்த இந்த பள்ளியையும் என்னால் மறக்க முடியாது. ஒரு சின்ன மனிதனுடைய சிறப்பை பற்றி ஒரு சிறு எடுத்துக்காட்டு சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா, ஒரு சமயம் புலவர்களுக்கிடையே ஒரு வாக்குவாதம் சர்ச்சை ஏற்பட்டது. உலகத்திலே பெரியவர் உயர்ந்தவர் யாருங்கிற சர்ச்சை ஏற்பட்டதான். அப்போ ஒரு சிலர் சொன்னாங்களாம் அந்த புலவர்களில், இது கடவுள் தான் பெரியவர், நாடாளும் மன்னன் தான் பெரியவர், இல்லை உலகம்தான் பெரியவர்னார். அப்போ ஔவையார் என்ன செஞ்சாராம், இந்த சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினச்சி அவர் என்ன செஞ்சாராம், நீங்கள் எல்லாம் சொல்கிறது சரிதான், உலகம் பெரியது தான், அந்த உலகத்தை உருவாக்கிய பிரம்மா பெரியவர், அந்த பிரம்மா திருமாலினுடைய தொப்புள்ள இருந்து உருவானவர், அதனால திருமால் பெரியவராகிறார். அந்த திருமாலை தாங்கி நிற்கிற கடல் அது திருமாலை விட பெரியவராகிறது. அந்த கடலை கடல் நீரை பூரா குடித்த அகத்திய முனிவர் பெரியவராகிறாரு. அந்த அகத்திய முனிவர் ஒரு கும்பத்தில் தோன்றியனால அந்த கும்பம் பெரிதாகிறது. அந்த கும்பம் ஒரு பூமியில் உருவாகியது. அந்த பூமி வந்து கும்பத்தை விட பெரியவராகிறது. அந்த பூமியை தாங்குகின்ற ஆதிசேஷன் அதை விட கும்பத்தை விட பெரியவராகிறார். அந்த கும்பம் அந்த ஆதிசேஷனை தன்னுடைய விரல்ல மோதிரமாக அணிந்த பார்வதி தேவி பெரியவளாகிறாள். அந்த பார்வதியே திருமணம் செய்த மணாளனாகிய சிவன் பெரியவராகிறார். அந்த சிவனை தன் உள்ளத்திலே பக்தியாக கொண்டு விளங்குகின்ற பக்தனாகிய மனிதன்தான் இந்த உலகத்திலேயே பெரியவர் அப்படின்னு சொல்லி அந்த சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாரு ஔவையார். எனவே மனிதனை விட மாணவ பருவம் மிக முக்கியமானது. ஏன்னு கேட்டிங்கன்னா, மாணவர்களுக்கு பெற்றோர்களாலையும் ஆசிரியர்களாலே நற்பண்புகள், கல்வி, ஒழுக்கம் எல்லாமே கிடைக்கிது. அப்போ அந்த மாணவ பருவத்தில் யார் ஒரு மாணவன் தன்னுடைய ஆசிரியர் படியும் பெற்றோர்களுடைய அறிவுரைப்படியும் நடக்கிறானோ அந்த மாணவன் உலகத்திலே ஒரு தலை சிறந்த மாணவனாக உருவாக்கப்படுவான் என்பதில் கொஞ்சமும் ஐயமில்லை. என்னை வந்து சையது இப்ராஹிமு, அலி பலி, ஆசாத்து, முஸ்தாக் எல்லாரும் வந்து பார்க்கும்போது எனக்கு அவங்கள அடையாளம் தெரியலை. ஆனால் அவங்கள பற்றி விசாரித்தேன். ஒவ்வொருத்தருடைய குடும்ப நிலையும் ஒவ்வொருத்தருடைய தொழிலையும் பற்றி கேட்கும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க எல்லாருமே நல்ல நிலையில் இருக்காங்க. அவங்க குழந்தையில நல்ல உயர்ந்த கல்வியில் உருவாக்குறாங்க. அதனால இந்த சமுதாயம் நல்லா உருவாகணும். இந்த பள்ளவெட்டி மேலும் மேலும் கல்வியிலையும் ஒழுக்கத்திலையும் உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் எல்லாரும் இருக்கும்போது நல்லா வரணும்னு நினச்சி எங்களுக்கு இந்த வாய்ப்பளித்த உங்கள் அனைவரும் நீண்ட ஆயுளோடையும் ஆரோக்கியத்தோடையும் நல்லா வாழணும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அடுத்ததாக நமச்சிவாயம் சார் அவர்கள் 5 நிமிடம் குறையாமல் உரையாற்றுவார்கள். சார் சொல்லணுன்னா ஒரு சின்ன நினைவு வருது. அவர் எனக்கு 8த்துக்கு மேக்ஸுக்கு வந்தாங்க. 10,000க்கு பக்கத்தில் அந்த 10 பக்கத்தில் ஒரு சின்ன கம்மா போட விட்டுட்டேன். அடி வாங்கினேன் நல்லா. இடுக்கி வரைக்கும் அது போடுறப்ப கரெக்டாக நினப்பு வந்துடுது, அந்த ஒரே அடி வாங்குறது. அதனால் 5 நிமிஷம் குறையாமல் பேச வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அன்போடும் நானும் கேட்டுக்கொள்கிறேன். நான் ஒரு ஹார்ட் பேஷண்ட், பேச முடியாது, அதிகமாக பேச முடியாது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் அவங்கக்கிட்ட. ஏன்னா 20 வருஷமாக நான் அந்த நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேன். உங்களுடைய ஆசையினால் தான் நான் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நினைக்கும் பொழுது எனக்கு மனசு சிறப்பாக இருக்கிறது. என்னுடைய மாணவர்களை பார்க்கும் பொழுது இப்பொழுது ஒருத்தரை பார்த்தோன்னே எனக்கு அழுகையாக வந்துருச்சு. அவருடைய அப்பாவை இழந்துட்டு நிற்கிறார், JKR. அவருடைய மகனை பார்த்தோன்னே எனக்கு அழுகே வந்துருச்சு. ஆனால் இப்பொழுதுடைய முகங்களை பார்க்கும் பொழுது அந்த காலத்தினுடைய நினைவு தான் வருகின்றது. எப்படி படித்தார்கள், எப்படி விளையாடினார்கள், எப்படி தேர்வு எழுதினார்கள், எப்படி ஆசிரியரிடம் பணிந்து செயல்பட்டார்கள் என்பதையெல்லாம் நினைக்கும் பொழுது இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு எங்களையும் வரவழைத்து சிறப்பு செய்தமைக்கு எங்களுடைய மனப்பூர்வமான ஆசைகளையும் வாழ்த்துக்களையும் இன்னும் சிறக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய நன்றியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
அடுத்ததாக நம்ம சுப்பிரமணிய சார் அவர்கள், நமச்சிவாய சார் கம்மியாக பேசிட்டாங்க, அந்த டைமும் சேர்த்து நீங்கள் பேச வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். 10 நிமிஷம் உங்களுக்கு.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய விழாக்குழு பொறுப்பாளர்களும் தலைவர்களும் இங்கே குழுமி இருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் சென்று ஒட்டுமொத்தமாக என் முதல் கண் நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழா மிக சிறப்பாக நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி தெரிவிக்கிறேன். நான் பள்ளப்பட்டி மேல்நிலைப் பள்ளியில் 1959 ஆண்டு அடியெடுத்து வைத்து மாணவனாக சேர்ந்தேன். 2005 வரையும் இங்கே பணியாற்றினேன். இங்கே ஒரு 80 விழுக்காடு நண்பர்களும் என்னுடைய தோழர்களும் பள்ளப்பட்டியில் தெரியும் எனக்கு அத்தனை நல்ல உள்ளங்களும். எங்கு பார்த்தாலும் அவருடைய நல்ல எண்ணங்களும் நல்ல மரியாதை மதிப்பு இத்தனையும் உடைய இந்த மக்களை நான் எப்பொழுதுமே மறக்க முடியாது. ஒருவரை பார்த்தவுடனே இவர் இந்த வகையறாவை சேர்ந்தவர், இவர் இவருடைய மகன் என்றெல்லாம் தெரியக்கூடிய அளவுக்கு அவர்களோடு ஒன்றி இருந்தவன் நான். இந்த பள்ளியில் முதன் முதலாக சேரக்கூடிய காலங்களிலே இந்த காலை நேர வழிபாட்டு கூட்டத்திலே மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய TMV Haji Abdul Majeed Rowther அவர்கள் வழிபாட்டு கூட்டத்திலே சொல்லுவார், நம் ஊர் மக்கள் அனைவரும் படிப்பிலே பின்தங்கி இருக்கக்கூடிய மிகவும் சிறப்பாக வளர வேண்டும். நமக்கு ஒழுக்கத்தையும் மற்றதையும் கற்றுக் கொடு, காசு வரலாம் போகலாம், ஆனால் கல்வி எப்பொழுதுமே நிலையாக இருக்கு. அதற்காக வேண்டி பெரும்பாடுபட்டு இதே அதற்கடுத்து வந்தவரும் அதேபோல் ஜோதி டீச்சர் சொல்வது போல எனக்கும் தேர்வு எழுதி முடிவு வருவதற்கு முன்பாகவே இங்கே பணியமர்த்தம் கொடுத்து நான் இங்கே பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். எனவே அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள் உள்ள இந்த ஊரில் இந்த பள்ளியில் நான் பணியாற்றுவதற்கும் இந்த விழாவை சிறப்பாக அமைத்து எல்லோருடைய நல்ல உள்ளங்களையும் ஈர்க்கக்கூடிய பெருமதிப்பிற்குரியவர்களுக்கும் என்னுடன் பணியாற்றிய நண்பர்களும் மற்றவர்களுக்கும் ஒட்டுமொத்தமாக மீன்றி ஒரு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வணக்கம், வாழ்த்து.
அடுத்ததாக நமது எழில்வாணன் சார் அவர்கள் உரையாற்றுவார்கள். எங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது. ஸ்கூலுக்கு போக போகிறோம், ஸ்கூலில் கிளாஸில் உட்கார வச்சு சாரை கிளாஸ் எடுக்க சொல்லி இந்த 3 சொல்லினா 2 சொல்லினா இன்னைக்கு வரையும் பிரச்சனையாக இருக்குது. எல்லாத்துக்குமே அது பிரச்சனை இருக்குது. அது கொஞ்சம் தெளிவுபடுத்தி ஒரு கிளாஸ் எடுத்தால் கூட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.